இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த ஒரு பசங்க பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு குளிக்க போயிருப்பானுங்க. அப்படி குளிக்க போயிருக்கும்போது இவனுங்களுக்கு ஒரு பேண்ட் ஒன்று கிடைக்குது. அந்த பேண்ட்டுக்குள்ளே இவனும் கையை விட்டு பார்க்குறான். பார்த்தா பணம் வர ஆரம்பிக்குது. அது அதோட நிற்காம அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பணம் வந்துகிட்டே இருக்குது. இவனும் ஓடி போயிட்டு இந்த விஷயத்தை பற்றி இவனோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறான். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறானுங்க, அங்கே இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இவனுங்களுக்கு வேணுங்கிற பொருள் எல்லாத்தையும் வாங்குறானுங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறானுங்க. வீட்டுக்கு வந்துட்டு அந்த பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டு ஏகப்பட்ட பணத்தை எடுத்து இப்போ அந்த வீடு ஃபுல்லாக இறச்சி விட்டு விளாண்டுட்டு இருக்கானுங்க. அடுத்து இவனுங்களுக்கு பிடிச்ச வீடியோ கேமு, பிளே ஸ்டேஷன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஜாலியாக வாங்கி விளாண்டுட்டு இருக்கானுங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு இவனோட அப்பா வர சத்தம் கேட்குது. அதனால அந்த கேம் எல்லாத்தையும் அங்கே பெட்ஷீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு இவனுங்களும் ஓடி போயிட்டு உடனே படுத்துக்கிறானுங்க. அடுத்து இன்டர்நெட்ல செக் பண்ணி இந்த உலகத்துல எங்கெங்கெல்லாம் ட்ரஸ்ட் அப்புறம் அந்த ஆசிரமம்லாம் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பணத்தை டொனேட் பண்றானுங்க. அடுத்து இந்த ரோட்ல இருக்க பிச்சைக்காரங்களுக்குலாம் பணம் கொடுத்து உதவுறானுங்க. இந்த மாதிரி இவனுங்களோட தேவைக்கோசரமோ அப்புறம் அந்த மாதிரி உதவுறானுங்களா. இந்த மாதிரி அந்த பேண்ட் பாக்கெட்ல இருந்து எப்பப்பெல்லாம் பணம் எடுக்கிறாங்களோ அந்த சமயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க்ல இருந்து பணம் காணா போயிட்டே இருக்குது. போலீஸ் வந்து அதை எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கறாங்க. ஆனா எப்படி பணம் காணா போகுது அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரியல. இந்த பேங்க்ல மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்க எல்லா பேங்க்ல இருந்தும் இதே மாதிரி தான் பணம் காணா போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் எல்லாம் வருது. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. இப்போ நம்ம இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா பணம், அதாவது அந்த பேங்க்ல இருக்க மொத்த பணத்தையும் பொதுமக்கள் எடுத்துருவாங்க, இதனால பெரிய பிரச்சனையே வரும் அப்படின்னு சொல்றானுங்க. ஆக்சுவலி இந்த பேண்ட் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரனோட ஒரு பேண்ட். அவன் இந்த பேண்ட்டை வச்சு தான் அவ்வளோ பெரிய பணக்காரனே ஆயிருப்பான். அவன் என்ன பண்றான், அவங்களோட அடியாளெல்லாம் அனுப்பி விட்டு இந்த பேண்ட்டை தேட சொல்றான். கடைசியில கிளைமேக்ஸ்ல இந்த பேண்ட் போலீஸ்க்கும் கிடைக்காம அவனுக்கும் கிடைக்காம தீயில விழுந்துருது.